எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் செல்லக்குட்டிங்களா,
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோமா?
சரி, உங்களுக்கு நினைவு இருக்கா? கடந்த வகுப்புல நம்ம பயிற்சி புத்தகத்துல கடைசி பக்கத்துல இருக்கிற தாள்கள் எல்லாத்தையும் எடுத்து எண்கள்லாம் மாறி மாறி இருக்குன்னு எல்லாமே நம்ம வெட்டுனமே, ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குமா?
அதுதான் இந்த கலைச்சொல் அகராதி புத்தகம். சரியா, இதை நம்ம பார்க்கலாம். சரி, இது இருக்கட்டும். உங்க வீட்டுல என்னென்ன பொருள்கள் இருக்கு நீங்க கொஞ்சம் சொல்றீங்களா? இந்த பக்கம் இருக்கவங்க முதல்ல சொல்லுங்களேன்.
Bureau,
ம், இப்போ நீங்க சொல்லுங்க.
sofa,
Sofa,
ஆ, வேற சொல்லுங்க.
wash machine, washing machine, bed, iron,
ம், ஆ சரி.
cooker,
ஆ, என்னதுமா?
mixie, grinder,
grinder,
கிரைண்டரா? சரி தங்கம். ஆ, அடுத்து clip இருக்கு.
clip, clip,
வேற என்ன இருக்கு? வேற என்ன உங்க வீட்டுல இருக்குல்ல சொல்லுங்க.
bureau, bureau,
bureau,
பீரோ இருக்கு. ஆ, mic இருக்கா?
bike, bike,
bike இருக்கா? ம், அடுத்து ம் fan இருக்கு.
T V, fan,
ஆ, வேற
chair,
chair,
சேர் இருக்கு.
chair, sofa, sofa,
ஆ, அப்புறம் என்ன இருக்கு?
sofa,
sofa,
sofa இருக்கு, கட்டில் இருக்கு, டேப் ரெக்கார்டர் டேபிள் இருக்கா? ம், எப்போ நிறைய இருக்கு. அப்புறம் டிவி இருக்கு, kitchen இருக்கா?
kitchen, kitchen, sink, sink.
Sink இருக்கு. ம், அடுத்து அப்பா எவ்வளோ பொருட்கள் சொல்லிட்டீங்க, ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கரவொலி எடுத்துருங்க. நீங்க எல்லாருமே பொருட்கள்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப நம்ம ஒரு புத்தகம் ஒண்ணு தயாரிச்சோமே, அது என்னன்னு சொல்லவா? கலைச்சொல் அகராதி. என்னது?
கலைச்சொல் அகராதி.
நீங்க எல்லாருமே இப்ப எந்த மொழியில சொன்னீங்க தெரியுமா? ஆங்கிலத்துல சொன்னீங்க. நீங்க சொன்ன ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? நிறைய நீங்க வரிசைப்படுத்துனீங்க, சிலது மட்டும் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆஹ் இங்க ஒருத்தங்க என்ன சொன்னீங்க? முதல்ல கிரைண்டர் சொன்னீங்கல்ல, கிரைண்டருக்கு அரைவி. என்னது?
அரைவி.
யாரோ டிஃபன் பாக்ஸ் சொன்னீங்க தானே? டிஃபன் பாக்ஸ் என்னன்னா உணவடம்.
உணவடம்.
சரி, அப்புறம் என்ன சொன்னீங்க? ஆஹ் பீரோ சொன்னீங்கல்ல, நிலைப்பேழை. என்னது?
நிலைப்பேழை.
அப்புறம் என்ன சொன்னீங்க? குக்கர் சொன்னீங்க. சோரடு கலன்.
சோறடுக்கல
சோரடு கலன் சொன்னீங்க. அப்புறம் சோஃபா சொன்னீங்கல்ல, மெத்திருக்கை.
மெத்திருக்கை.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
தட்டு.
ஃபேன் சொன்னீங்க, மின் விசிறி. நம்ம கலைச்சொல் அகராதியில இருக்கிற சொற்கள் வேற என்ன சொன்னீங்க? டிவி, தொலைக்காட்சி. அயன் பாக்ஸ் சொன்னீங்க, தேய்பி.
தேய்பி.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
கிளிப்.
கிளிப்பு சொன்னீங்கல்ல, கவ்வி. என்னது?
கவ்வி.
கவ்வி. கவ்வி சொன்னீங்க. அப்புறம் வேற என்ன சொன்னீங்க? சாப்பிடுற பொருள் சொல்லுங்க சொல்லுங்க.
Popcorn. Pizza. Pizza.
Ice
Ice cake. Cake. Ice cream. Ice cream.
ice cream.
Chocolate.
Chop.
Burger.
ம்
Burger. Biscuit. Biscuit.
நிறைய சொன்னீங்க. நம்ம கலைச்சொல் அகராதியில என்ன இருக்கு அப்படிங்கறத சிலது பார்க்கலாமா? சரி, இப்ப நிறைய சாப்பிட்றதுக்கான பொருள்கள் சொன்னீங்க. இப்ப நான் இங்கிலீஷ்ல சொல்வேன், அதை நீங்க தமிழ்ல சொல்லுங்க, சரியா? பாப்கார்ன்.
சோறு பொரி.
அழகா கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்களே. பீஸாக்கு என்னது?
பொரியப்பம்.
ம் ரஸ்க்கு என்னன்னு சொல்லுங்க.
வரப்பம்.
அழகா சொல்லிட்டீங்களே. ம் வாழ்த்துக்கள். அழகா கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்க. இப்போ வகுப்பறையில சில பொருட்கள் இருக்கும், அதுல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். நம்ம என்ன தமிழ் சொற்கள் தெரிஞ்சுப்போம்.
புத்தகம்.
புத்தகம், புக்குக்கு புத்தகம். பென்சிலுக்கு யாருக்கா தெரியுமா? கரிக்கோல்.
கரிக்கோல்.
அழகா சொன்னாங்க. அவங்களுக்கு கரவொலி எழுப்புங்க. வாழ்த்துக்கள். கரிக்கோல் என்னது?
கரிக்கோல்.
டேபிளுக்கு
பெஞ்ச்.
மேசை.
மேசை.
சேருக்கு அழகா சொன்னீங்க, வாழ்த்துக்கள்.
நாற்காலி.
சரி, இப்போ எல்லாமே என்ன பண்ணிட்டோம்? உங்களுக்கு சாப்பிட்ற பொருள் சொல்லிட்டீங்க, வீட்டில் இருக்கிற பொருள் சொல்லிட்டீங்க, கலைச்சொல் அகராதியில சிலது கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ உங்க வீட்டில் வேற என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு நம்மளோட கலைச்சொல் அகராதியில பின்னாடி பக்கம் இருக்கு, இங்க பாருங்க, எனக்கு பிடித்த கலைச்சொற்கள் இருக்கும். இதுல உங்களுக்கு தெரிந்த உங்களுக்கு பிடிச்ச சொற்கள்லாம் எழுதிட்டு வரீங்களா நாளைக்கு வர வகுப்புல? ஒருவேளை உங்களுக்கு பரவாயில்ல, இங்கிலீஷ்ல தெரிஞ்சாலும் எழுதிட்டு வாங்க, தமிழ்ல தெரிஞ்சாலும் எழுதிட்டு வாங்க. நம்ம வகுப்பறையில எல்லாருமா சேர்ந்து அதுக்கு என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிக்கலாம், சரியா?
சரிங்க.
நன்றி. எல்லாம் ரொம்ப அழகா சொன்னீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.